வணக்கம் நண்பர்களே. நாம் போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணணுங்கிறது வாய்மொழி ரீதியாக நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ நடைமுறையில் வந்து அது எப்படியெல்லாம் பண்ணணும், எப்படி கட் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் தெளிவாக பாருங்கள்.
ம் ரெடிங்க ரெடிங்க.
ம் சரி, இப்போ கட்டிங் செப்பலை நீங்கள் வாங்கிட்டீங்க, என்கிட்ட பை பண்ணிட்டீங்க. ஸோ கட்டிங் செப்பல் வந்து இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கு இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது ரூபா வரலும் இருக்குது. நீங்கள் இப்போ இந்த செப்பல் முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசில் நீங்கள் பை பண்ணிட்டீங்க. சரி, ஓகே. இப்போ நீங்கள் இந்த செருப்புக்கு அடுத்தது நீங்கள் உங்கள் இடத்துல என்ன செய்யணும்னா இந்த கிரைண்டிங் மோட்டாரை வாங்கிக்கிறீங்க. ஸோ இந்த கிரைண்டிங் மோட்டார் வாங்கிட்டு இந்த மாதிரி பப்பிங் பேப்பரை நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துறேன். ஸோ இந்த பப்பிங் பேப்பர் வந்து நான் வந்து கேப் விட்டுருக்கிறதுக்கு காரணம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபுல் பேப்பரை ஒட்டும் போது உங்களுக்கு பபுள்ஸ் ஆகி அது வந்து கட் ஆகி நம்ம ஃபேஸில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பேப்பர் வச்சு இப்போ நம்ம இதை கிரைண்டிங் பண்ண போகிறோம். ரைட், இப்போ கிரைண்டிங் பண்ணியாச்சு. அடுத்து இடது கால், சாரி வலது காலையும் கிரைண்டிங் பண்ணுறோம். ரைட், சரி. இப்போ ஏன் சார் இந்த கிரைண்டிங் பண்ணாமல் செருப்பு தயாரிக்க முடியாதா? ஏங்க நீங்கள் இப்போ கட்டிங் பண்ணி கொடுத்துட்டீங்க, ஏன் நாங்கள் அப்படியே கூட ட்ரில் பண்ண முடியாதுன்னா, இது ஒரு செப்பலோடைய முக்கியமான வேலைப்பாடு. ஃபினிஷிங் தெளிவாக இருந்தால் தான் நம்மளுடைய ப்ரொடக்ஷன் வந்து கஸ்டமர்கிட்ட ரீச் ஆகும். இப்போ நீங்கள் ஃபினிஷிங் தெளிவாக கொடுக்கலன்னா அந்த ப்ராடக்ட் வந்து ரீச் ஆகாது. ஸோ அப்போ இது ஒரு இப்படிங்கிற ஒரு செகண்ட் வேலை தான். ஸோ இப்போ நம்ம கட்டிங் பண்ணிட்டோம், அடுத்து கிரைண்டிங் முடிச்சிட்டோம், அடுத்தது ஸ்ட்ரிப்பு ரெடியாக வச்சுட்டோம், அடுத்து நம்ம ட்ரில்லிங் பண்ண போகிறோம். ஸோ வாங்க எப்படி ட்ரில்லிங் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து கிரைண்டிங்கை முடிச்சிட்டோம். கிரைண்டிங்கை முடித்த உடனே இப்போ இந்த செப்பல்களுக்கு வந்து அடுத்தது ட்ரில்லிங் பண்ணணும். ஸோ இப்போ ட்ரில்லிங்கில் ஆல்ரெடி ஏற்கனவே இங்கே பஞ்சு விழுந்துருச்சு. அதாவது அச்சுகள்லேயே பஞ்சு இருக்கும். அந்த அச்சுகளை வந்து நம்ம கட்டிங் ப்ரெஸ் பண்ணும்போது அதில் பஞ்சு வந்துடுது. ஸோ இந்த பஞ்சுக்கு பின்னாடி நாம் வந்து இந்த ஸ்ட்ரிப்பு, அதாவது இந்த ஸ்ட்ரிப்போடைய அளவு, இந்த ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம துளையிடணும். அதுக்காகத்தான் இந்த ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணுறோம். எப்படி ட்ரில் பண்ணுறதுங்கிறது காட்டுறோம் பாருங்கள்.
அதாவது இந்த ட்ரில்லிங்கோடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு குறிப்பிட்ட அளவாக இருக்கணும். அதிகமாக போட்டோம்னா வார் வந்து ஃபிட்டாகி நிற்காது. ஸோ வார் ஃபிட்டாகி நிற்கலைன்னா வார் வந்து ரிமூவ் ஆயிரும். ஒரு தொண்ணூறு நாள் உழைக்க வேண்டிய செப்பல் வெறும் முப்பத்தஞ்சு நாற்பது நாள்லேயே வெளியே வந்துடும். ஸோ அப்போ இந்த ட்ரில்லிங்கோடைய அளவு ஒரு குறிப்பிட்ட அளவாக இருக்கணும். ஸோ அது வந்து வேலை செய்யும் போது நம்ம கவனமாக பார்த்துக்கணும். சரி, இப்போ ஸ்ட்ரிப்பு, இப்போ இந்த ஸ்ட்ரிப்பை வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு டேபிள் இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங்கை முடிச்சிட்டிங்க. ட்ரில்லிங்கை முடிச்சோன்னே இந்த ஸ்ட்ராப் டேபிள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஸ்ட்ராப் டேபிளில் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பக்கம் இருக்கும். ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ரைட் சைடுக்கு ரைட் சைடு வாரு, லெஃப்ட் சைடுக்கு லெஃப்ட் சைடு வாரு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த மாதிரி சிலிக்கான் ஆயில் வாங்கிக்கணும். சிலிக்கான் ஆயில் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ சிலிக்கான் ஆயிலை ஸ்ட்ரிப்பில் லைட்டாக சைனிங் பண்ணிக்கிறீங்க. ஸ்ட்ரிப் எடுக்கிறீங்க. ஸ்ட்ரிப்போடைய முன்பகுதியும் பின்பகுதியையும் நம்ம ஸ்ட்ரிப்பில் நினச்சிக்கிறோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஓகே இறக்கிக்கிறீங்க. ஆல்ரெடி சைக்கிள்லாம் அப்ளை பண்ண இந்த ஸ்ட்ரிப்பை லெவலாக வச்சுக்கிறீங்க. ஃபுல்லாக அமுத்தக்கூடாது, லெவலாக வச்சுக்கிறீங்க. கிட்ட கொண்டு வாங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, அப்போ தான் புரியும். லெவலாக வச்சுக்கிறீங்க பாருங்கள், லெவலாக வச்சுக்கிறீங்க. இவ்வளோ தான் அமுத்தணும், அதுக்கு மேலே அமுத்தக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது நெக்ஸ்ட் மூணு கோல் செப்பல் இருக்குது, நாலு கோ அஞ்சு கோல் செப்பல்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஃபைவ் கோல்ஸ் தான் காட்டுறேன். ஸோ ஃபைவ் கோல்ஸ் வந்து எப்பயுமே கொஞ்சம் லுக்காக இருக்கும். ஸோ இப்போ இதை ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அடுத்தது இடதுபுறம் அதே மாதிரி இறக்கிக்கிறீங்க. லைட்டாக சிலிக்கான் அப்ளை பண்ணிக்கிறீங்க, பிசுறுகள் எடுத்துக்கிறீங்க. அப்ளை பண்ணிட்டு இதே மாதிரி ஸோ அவ்வளோதான். இப்போ செப்பல்ஸ் ரெடி. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட்டிங் பண்ணி கொடுக்கக்கூடிய செப்பலுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை கிரைண்டிங், ட்ரில்லிங், அப்புறம் ஸ்ட்ராப் ஃபிட்டிங். ஸோ இதுக்கப்புறமேல் வந்து நம்ம ஏற்கனவே நான் நிறைய செப்பல்ஸ் கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நிறைய செப்பல்ஸ் இருக்குது பாருங்கள், கீழே பாருங்கள், நிறைய செப்பல்ஸ் கட்டிங் செப்பல்ஸ் ரெடியாக இருக்குது. லேடிஸ் செப்பல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா, முப்பத்தி மூணு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபான்னு இருக்குது. ஸோ இது அதுக்கு மேட்சான ஸ்ட்ரிப்புகள் பாருங்கள், மேட்ச் டு மேட்ச் ஸ்ட்ரிப்பு. இப்போ இதனுடைய மேட்ச் ஸ்ட்ரிப் இருக்குது. ஸோ இதனுடைய மேட்ச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா எந்த செப்பலுக்கு இருக்குது இதனுடைய match strip, match to match. இதுக்கு மேலே லைட்டாக சின்னதாக ஒரு பிரிண்ட் பண்ணணும், அப்போ தான் லுக்கு வரும்.
அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கிரேக்கு கிரே ஸ்ட்ரிப்பு. ஸோ செப்பல் வந்து ஃபினிஷிங் வந்து தெளிவாக இருக்கணும், மேட்ச் டு மேட்ச் ஸ்ட்ரிப் போடணும். ஸோ எல்லா கட்டிங் செப்பல்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும், தனித்தனியாக ஸ்ட்ரிப்ஸ் கிடைக்கும், தனித்தனியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் மிஷின் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் பைபேக் ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கேயும் போய் நீங்கள் பணத்தை கட்டி ஏமாந்துடாதீங்க. பைபேக் ஆஃபர் இதில் கிடையாது. ஏன்னா முக்கியமான விஷயம் இது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபா இப்போ நார்த்துலலாம் பணத்தை கட்டிட்டு தடுமாறுறாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்க. தமிழ்நாடு ஸ்லிப்பர் மிஷினுக்கு வாங்க, உங்கள் சந்தேகங்களை கேளுங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா, அதாவது திருப்திகரமாக இருந்தால் மட்டும் நீங்கள் மற்ற இதர பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணி இந்த செப்பல் பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.